Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெற்ற பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெற பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பாத்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, காலபுருஷனின் பத்தாவது ராசி தான் மகர ராசி. இப்ப மகர ராசி அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு கர்மம், வேலை, தொழில் சார்ந்த விஷயத்துல அதிக அக்கறையும் கவனமும் கொண்ட ராசி. வேலை வேலை வேலை, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லி குடும்பத்தின் தேவைகளுக்காக, பணத்தின் பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்காக உழைக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து மகர ராசி. இந்த மகர ராசியை பொறுத்த வகையில எதையும் ஒரு ஆக்கப்பூர்வமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, ஆஹ் எடுத்துக்கொண்ட விஷயத்துல துணிச்சல், தைரியம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஆமா, அதே நேரத்துல அத்தனை பணிகள்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீதி நேர்மை, நடுநிலையா செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. ஆமா, தொழிலையும் செய்கிற தொழிலையும் கொஞ்சம் பொது நலன் இருக்கும். ஆமா, முழு முழுசாவே சுயநலம் இல்லாம கொஞ்சம் பொது நலன் விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இவங்களை பொறுத்த வகையில என்ன மாதிரி விஷயங்கள் வேற என்ன விஷயங்கள் இல்லை இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. ஆனா சனி தான் ஆட்சி அதிபதியா இருக்கிறார். அவரே இரண்டாம் இடத்துல வக்ரகதி அடைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மூன்றுல ராகு பகவான் இருக்கிறார். அடுத்து பாருங்க, ஐந்தாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, அடுத்து ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன், அடுத்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன விதமான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சனி பகவான் ஏழரை சனி பாதிப்புல இருந்து இப்பதான் கொஞ்சம் விடுதலை ஆகியிருக்கீங்க, அந்த விஷயத்துல ஓகே. அடுத்து பார்த்தோம்னா குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் ராசிக்கு கிடைச்சிருச்சு, அந்த விஷயத்துலையும் ஓகே. அப்ப உங்களை பொறுத்த வகையில ஏழரை சனி பாதிப்பும் குறைஞ்சிருச்சு, அதே நேரத்துல குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டுருச்சு. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. ஆனா இருந்தாலும் சில பேருக்கு இன்னமும் அதற்கான குரு பார்வை பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது உங்களோட தசா புத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். தசா புத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆஹ் என்ன மாதிரி தசா புத்தி இருக்குது, ராசி என்ன, லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத உங்களோட சுய ஜாதகம் உங்களுடைய பேர்த் சார்ட்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். இந்த பலனை பொறுத்த வகையில அமர்ந்த இடத்து பலன், பார்வை பலன் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இப்ப சனி பகவான் இரண்டாம் இடத்துல, ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்ரகதியா இருக்கிறார். அப்ப இப்ப என்ன பண்ணணும்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். தொழில், வருமானம், வேலை, உழைப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா உங்களுடைய பேச்சுல தான் கவனம் தேவைப்படுது. என்னதான் உங்களை சுத்தி நல்லது நடந்தாலும் உங்களுக்கு வந்து அவ்வளவுதான் ஃபீல் பண்ண முடியல. உங்களுக்கு என்னன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் இல்லையா, ராசிநாதன் வக்ரகதி அடைஞ்சா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகும். ஆமா, உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். அடுத்து உங்களுடைய பேச்சு, எண்ணம், சொல், செயல்ல கவனம் தேவைப்படுகிறது. மற்றபடி வருமானம் நல்லா இருக்குது, வேலை, உழைப்பு, வருமானம் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. அடுத்து ராகு, மூன்றாம் இடத்து ராகு.
உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதுதான். அதே நேரத்துல ஒரு முயற்சிகள் பலிதமாகும். கூடுதல் முயற்சி எடுக்கிறதுக்கு உதவிகரமா இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நாலுக்குடையவன் ஐந்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குருவோட அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் அதிபதி கூட அமர்ந்திருந்து ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குது? பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளுக்கோட தேவை எல்லாமே சிறப்பா நடக்க போகுது. அடுத்து உங்களுக்கு வர வேண்டிய இடம், சொத்து, பத்து எல்லாமே வந்து சேர்ந்துடும். அம்மா வழியில இருந்த சொத்துக்கள் சேரும். அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சீராகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலபுலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தீர்வாகும். அண்ணன் தம்பியில இருந்து வந்த சிக்கல்கள், மனக்கசப்புகள் நீங்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பேச்சுவார்த்தை மூலமா உங்களோட இடம் சொத்துக்கெல்லாம் பிரிச்சுக்கலாம். அதே போல வண்டி வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப செலவு வச்சுக்கிட்டு இருந்த வண்டி வாகனங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சரி செஞ்சு நல்லபடியாக ஓட்டிக்கலாம். அதே நேரம் புது வண்டி வாகனங்களை வாங்கலாம். வண்டி வாகனங்களை வாங்கலாம். வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அடுத்து ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்யாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார். புதன் ஆறுக்குடையவர் ஒன்பதுக்குடையவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும், போட்டி பந்தயங்கள்ல ஜெயிப்பீங்க, பொதுஜன தொடர்பு இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கார். ஆமா, பண பொருளாதார வரவு நல்லா இருக்கு. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமா இருக்காங்க. குழந்தைகளோட வருமானம் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்க ஆரோக்கியத்துக்கு அவங்க கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. நல்லா இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் கேது, ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி போயிட்டு வரலாம். என்னென்ன நாளா வேண்டுதல்கள் நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல போய் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக வழிபாட்டு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அடுத்து பயணத்தால லாபம். ஆமா, ஆஹ் ஒப்பந்த அடிப்படையில பயணத்தால வெளியூர், வெளிநாடு, எக்ஸ்போர்ட், இம்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்கலாம் இந்த காலகட்டத்துல ஒப்பந்த அடிப்படையில பேச்சுவார்த்தை மூலமா வெளிநாடு போறது வர்றது, காரிய சுபகாரியங்கள் சுப விஷயங்களை செய்யறதுக்காக போறது வர்றதுனால நல்ல லாபம் உண்டு உங்களுக்கு. உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எண்ணங்கள் ஈரேறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லணும். அப்ப ரெண்டு விஷயத்துல கவனம் தேவைப்படுது. எதுல அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியத்திலையும் பேச்சிலையும் எண்ணம் சொல் செயல்லையும் கவனம் தேவைப்படுகிறது. அக்கம் பக்கம் உறவுகள்லையும் கவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது. உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில கூட்டு தொழில்கள் நல்லா இருக்கும், அரசு காரியங்கள் நடக்கும், பொதுஜன தொடர்பு உண்டு, உத்தியோகத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. ஆமா, உங்களுக்கு கமிஷன் தொழில்கள் இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும். கமிஷன் தொழில்களால ஜெயிப்பீங்க, அதுல வெற்றி ஏற்படும். அரசாங்க ஆதாயம், அரசு சார்ந்த அனுகூலங்கள் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அபிலாசைகள் நிறைவேறும், எடுத்த காரியத்துல வெற்றி ஏற்படும், நீண்ட நாளா வராத தொகை ஒன்று வரும், பெண்டிங்ல இருந்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றிங்க. அதாவது திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் உண்டு. ஆமா, பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா ஏற்பட்டிருக்கு. அப்ப என்னன்னா ஆடி மாசத்தை பொறுத்தவரையில அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எண்ணங்கள் நீரேறும், வெற்றி பெறுவீங்க. மிகப்பெரிய விஷயங்கள்லாம் போற போக்குல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப மகர ராசியை பொறுத்தவரை தொழில், வேலை, வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே.